கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. இளமைன்னா எதுன்னு தெரியல இப்போ எனக்கு. அவர் இளமையை எதை மீன் பண்ணுறாரு அப்படின்னு தெரியல. நீங்கள் என்ன புரியுதா உங்களுக்கு? என்ன இளமைனா எனக்கு புரியல. 16 வயசு இளமையா? 10 வயசு இளமைக்கு என்ன இலக்கணம்? என்ன உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த கேள்வியிலேருந்து? இளமை அப்படின்னு சொன்னால் நீங்கள்
மனம் இளமையாக இருக்கும். மனம் இளமையாக இருக்கும்.
மனம் இளமையானா குழந்தையா இருக்கும்போது இளமையாக இருந்ததா, இல்லை 80 வயசுல இளமையாக இருந்ததா? இளமைன்னா என்னன்னு கேட்குறேன் நான்.
உடல் இளமையா இருக்கிறது பத்தி சொல்றாங்க.
இல்லை நல்லா சாப்பிட முடிஞ்சா இளமையாகிறீங்களா? இல்லை நல்லா உடல் உறவு கொள்வீங்கன்னா இளமையாகிறீங்களா? நல்லா ஓடுவீங்கன்னா இளமையாகிறீங்களா?
உற்சாகம்
படித்தா உடனே புரியுதுன்னா இளமையாகிறீங்க? இளமைக்கு இலக்கணம் என்னன்னு கேட்குறேன் நான்.
உற்சாகமாக இருந்தால் இளமையாக இருக்கும்.
உற்சாகமாக இருந்தால் இளமையாக இருக்கிறீங்க. அப்போ ஆண்மையோடு இருக்கக்கூடாது, இல்லை பெண்மையோடு.
இருக்கு அது உற்சாகம்
நீங்கள் எதை மீன் பண்ணுறாரு உங்களுக்கு புரியுதா? நீங்கள் உடனே பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களே. இளமைன்னா என்னன்னு புரியுதா? நிறைய கேள்விக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா பதில் சொல்ல பார்க்குறோம். ஆனால் என்ன மட்டும் புரிஞ்சுக்க பார்க்கல.
புரியுது.
கேள்வியே எங்கேருந்து வந்தது? இப்போ ஒரு 60 வயசு ஆளு இல்லை 70 வயசு ஆளு, நான் இளமையில நல்லா இருந்தேன், ஆரோக்கியமாக இருந்தேன், எதை மீன் பண்ணுறாரு அவரு?
கடந்த காலத்தில்
முட்டி வலி இல்லாமல், முதுகு வலி இல்லாமல், உடல் வலி இல்லாமல் ஓடினாரு, உட்கார்ந்த உடனே எழுந்தாரு, போனாரு, வந்தார், அதை இளமன்றார். இப்போ 80 வயசு ஆளு, 60 வயசுல நல்லா இருந்தேன், உட்காந்து நம்பிதான் எழுந்துக்க முடிஞ்சுது, ஓட முடியாது கூட இருந்தேன், அப்போ நான் இளமையா இருந்தேன்றாரு. 80 வயசு ஆளு 60 வயசு இளமைன்றாரு. 60 வயசு ஆளு 40 வயசு இளமைன்றாரு. 40 வயசு ஆளு 20 வயசு இளமைன்றாரு. இதுல எது இளமை? முதல்ல இளமை புரியணும் எனக்கு. எப்போதும் இளமையா இருக்கிறதெல்லாம் ரெண்டாவது. நீங்க பதில் அவசரமா ஏன் சொல்றீங்க? முதல்ல இளமை என்ன புரியுதா உங்களுக்கு? எது இளமை?
இப்போதைக்கு 20.
13 வயசுல இருந்தீங்களா அது இளமையா? 18 வயசுல இருந்தீங்களா அது இளமையா? 25 வயசுல இருந்தீங்களா? அதுக்குள்ளவே சொல்லுவோம். 13ல இருந்து 20 30 வயசுக்குள்ளவே சொல்லுவோம். 13 வயசுல இருந்தீங்களா அது இளமையா? 18 வயசுல இருந்தீங்களா அது இளமையா? 25 வயசுல அது இளமையா? 28 வயசுல இளமையா? எல்லா வயசுல ஒரே மாதிரியா இருந்தீங்களா என்ன? 13 வயசுல பிப்பர்ட்டி உங்களுக்கு பெண்ணாவோ அல்லது ஆணாவோ முடிவாகும். குழந்தையா இருந்ததுக்கு தான் பெரியவங்களா இருந்ததுக்கு தான் தெரியாம வயசுல 13 வயசுல இருந்தீங்க, அது இளமையா? 18 வயசுல பால் உணர்வுலாம் தெரிஞ்சிச்சு உங்களுக்கு, அது இளமையா? 28 வயசுல பால் உணர்வுலாம் தீர்த்துட்டீங்க, அது இளமையா? இப்போ இந்த எந்த ஆக்டிவிட்டிஸுமே பண்ண முடியாத ஆனீங்க 40 வயசுல, அது இளமையா? இந்த ஆக்டிவிட்டிஸ்க்கெல்லாம் கடந்து போய் 60 வயசுல ஒண்ணுமே பார்க்க கூட முடியாது சி அப்படின்னு சலிச்சு போயிட்டீங்க. இப்போ இதுல எது இளமை?
பரவாயில்ல, மனசு சொல்ற மாதிரி உடம்பு கேட்கறது கேட்டால் அது இளமை.
மனசு சொல்கிற மாதிரி ஏன் கேட்கல? 80 வயசுல தான் மனசு சொல்கிற மாதிரி அப்படிதான் சொல்லுது மனசு எழுந்துக்கோன்னு. ஒரு கொம்பு ஊனி தான் எழுந்துக்க முடியுது. எழுந்துக்க முடியாம போகுது ஒரு காலத்தில். இப்போனாச்சும் கொம்பு ஊனி எழுந்துக்கிறேன் நான் ஒரு 80 வயசுல. 90 வயசுல முடியாத காலத்தில் படுத்துப்பேன், யாருன்னா தான் தூக்கியே உண்ணும். அப்போ 90 வயசுல 80 வயசு இளமை இல்லையா? இளமைக்கு இலக்கணம் எது?
மனசு ஃபீல் பண்ணணும். மனசு ஃபீல் பண்ணுச்சுன்னா அது இளமை.
ஓ,
என்னால பண்ண முடியுது அப்படின்னா நிறைவா இருந்துச்சுன்னா,
இப்போ 90 வயசுல கூட நீங்க மனசுக்குள்ள சந்தோஷமா இருந்தீங்கன்னா இளமை.
நினைச்சதை பண்ண முடிஞ்சது, எனக்கு எந்திரிச்சா போதும் அப்படின்னு.
ஓகே. அப்போ எப்போதும் இளமையா இருக்கணும்னா முதல்ல இளமை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிச்சேன்னா எப்பவுமே எப்படி இருக்கலாம் நான்?
ம்.
இளமையாக இருக்கலாம்.
அவ்வளோதான்.
ம்.
அப்போ இளமையா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் நான்? இளமையா இருக்கிறதுக்கு என்ன செய்யணுங்க?
உற்சாகம்,
எப்போதும் இளமையா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
சந்தோஷமாக
எப்போதும் எதை செய்ய முடியுமோ அதை செய்ய முடியும், அவ்வளோதான். அதுக்கு மேலே செய்ய
போக முடியாது.
13 வயசுல கூட நீங்கள் நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது. 18 வயசுலயும் நீங்கள் நினைச்சதை செய்ய முடியாது. 28 வயசுலயும் நினைச்சதை செய்ய முடியாது. நினைக்கலாம், செய்யறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்காது. 90 வயசுல நினைக்கலாம், சந்தர்ப்பம் கிடையாது. இப்போ சந்தர்ப்பம் வந்தால் தான் செய்ய முடியும்னு ஒருத்தனுக்கு புரிஞ்சுச்சானா எப்படி இருக்கலாம்? வயசா மேட்ரு. 90 வயசுல இளமையா இருக்கணும்னா மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்கலாம், அப்படிதானே? பெல்ட் எல்லாம் போட்டுக்கலாம், நிற்கிறதுக்கு நடக்கிறதுக்கெல்லாம் பெல்ட் வந்துடுச்சு, வண்டி வச்சுக்கலாம், அப்படிதானே? நான் உடல்ல புரிஞ்சுக்கினேன், அப்படிதானே? 13 வயசுல பாதிக்கப்பட்டுச்சேன்னா கால் நடக்க முடியாத உங்களால் கூட என்ன பண்ணிக்கலாம் நான்? அப்போ இளமை என்னன்னா புரிதல் மட்டும்தான். அப்போ நினைக்கிறபடி செய்யறதுக்கான தகுதியோட நான் இருந்தால் எப்படிங்கிறேன்? அப்போ நினைக்கிறதும் செய்யறதும் நடக்கணும். அதுக்கு மருத்துவம், டாக்டரு, ஹாஸ்பிட்டலு, சுற்றி இருக்கிற சூழ்நிலைங்க, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான் எல்லாங்கிறாங்க, அப்படிதானே? கடவுள் உங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு சுருத்தி உங்களுக்கான ஒரு உறவுகளை வச்சிருக்கிறாரு. அப்போ நீங்கள் எப்போதும் எப்படி தான் இருக்கலாம்.
இளமையாக
இப்போ இளமை துள்ளி எழுந்து நின்று காதல் என்றது. காதல் வரும்போது இளமையாகிறீங்களா? இல்லை காதல் இல்லைன்னா இளமையா இல்லையா?
காதலுக்கு
13 வயசுல கூட உங்களுக்கு காதல் வராமே இருக்கும். அப்போ நீங்கள் இளமையா இல்லையா என்ன? அப்போ இளமைனா என்னன்னு புரிஞ்சிச்சா உங்களுக்கு? இளமைனா என்ன?
புரிதல்,
நினைத்தபடி செய்கிற தகுதியோடு இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நினைத்தபடி நடக்கிற தகுதியை நீங்கள் வளர்த்துக்கணும். அப்போ நான் இளமையா இருக்கணும்னா என்ன செய்யணும்?
தகுதியோடு
நான் நினைக்கணும், நினச்சிக்கிற நினச்சா நடத்திக்கிற தகுதியை வளர்த்துக்கணும்.
வளர்க்கணும்.
இவ்வளோதான். இப்போ எப்போ இளமையாக இருக்கலாம்?
என்றும்
சாவர வரைக்கும். இப்போ இளமையாக இருக்கிறதுக்கு டிப்ஸ் என்ன?
இளம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன் உங்களுக்கு இளம் என்னன்னா சொல்லி கொடுத்து வச்சுக்கிறான்?
எங்க
யங் பாய்.
உடம்பு அது.
நாங்களாம் அப்போ யங் பாய் இல்லையா என்ன? நான் ஏன் நேற்று போய் தூக்கிட்டு வந்தானே பீரங்கியே, அப்போ இளமையாக தானே இருக்கிறோம்.
ஆமா.
அப்புறமா என்ன டேங்க் மேலே ஏறி நின்றுட்டோம் தானே. புரியுதுங்களா? 10 வயசுல பயந்து நிற்கிற பையன் 25 வயசுல நிற்கிற பையன் யோசிக்கிற ஆளு. புரியுதுங்களா? அப்போ ஒருத்தர் விசையுறும் பந்தை போல உடல் வேண்டியபடி செல்லும் மனம் கேட்டேன், அப்படிதானே? அப்போ நான் நினைக்கணும், அதை செயல்படுத்தணும். நினைக்கணும், செயல்படுத்தணும். செயல்படுத்துறதுக்கான தகுதி எனக்கு இல்லைனாலும் அதை என்ன பண்ணிக்கணும்? நானே வளர்த்துக்கணும், இல்லை பக்கத்தில் உதவியை நான் அடிக்கணும்.
வள
இவ்வளோதானே? அவ்வளோதான் விஷயம். இந்த வயசானவங்களாம் பஸ்ஸில் போனாங்கன்னா பொண்ணுங்கள்லாம் பார்த்து பயப்படுறது வயசானவங்கள தான். சின்ன பையனாச்சும் அச்சப்பட்டு கொஞ்சம் தூரம் உட்கார்ந்து நிற்பான். இவன் வயசு ஆயிடுச்சுன்றதுனாலே பக்கத்துல வந்து உரசின்னு நிற்பான், ஒன்றும் செய்யவும் முடியாது வேற. அப்போ அவன் நினைக்கிறதே அசிங்கமாக தான் இருக்குது. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? செயல்படணும், செயல்படுறதுக்காக நினைக்கணும், இல்லை நினைக்கணும், அதை செயல்படுறதுக்கான உத்திகளை கையாளணும். ரெண்டு செய்யணும். ஒன்று நினைக்கணும், நினைக்கிறபடி உடலை வச்சுக்கணும். இல்லை உடலில் தோன்றதை நான் சாதிச்சுக்கிறதுக்காக நினைக்கணும். ரெண்டுமே வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? எப்போ இளமையாக இருக்கலாம். பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆளலாம்னா அதுக்கு அர்த்தம் அதுதான். ஆள உண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே அப்படின்ட்டு என் guru எனக்கு சொன்னது. நீங்கள் இந்த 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 இதெல்லாம் செஞ்சால் மூலமாம் குலத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து 4 கட்டு இருப்பிரேல் அப்படிலாம் பயிற்சி முறைகள்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. இப்போ நீங்கள் சில பல பயிற்சிகள்லாம் செஞ்சால் எப்படி இருக்கலாம்? உங்கள் உடலை கடைசி வரைக்கும் வச்சுக்கலாம், சாத்தியம்தான்.
இளமையா வச்சு.
இப்போ இளமையாக வச்சுக்கிறதுக்கு இளமை என்னன்னு புரியணும். நீங்கள் என்ன மீன் பண்ணீங்களோ எனக்கு தெரியல. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.